நாளைய தினத்தை குறித்த கவலை எனக்கில்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார். தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்து கொள்வார். கர்த்தருக்காய் நான் தினமும் காத்திருப்பேன், புதுபலன் பெற்றிடுவேன். அல்லேலூயா, புதுபலன் பெற்றிடுவேன். ஹல்லேலூயா. இன்றைய நாள் வேத தியானம் மத்தேயு ஆறு முப்பத்தி நாலு. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடைய கவலைப்படும். இந்த நாளிலும் அநேகர் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் தாமே உங்கள் தேவைகளை சந்தித்து வழிநடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இன்றைக்கு ஆசீர்வதித்து வைத்திருக்கிற தேவன் உங்களையும் பாதுகாத்து நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த முழு உலகத்தையும் போஷிக்கிற தேவன் உங்களையும் போஷித்து பாதுகாத்து நடத்துவார். இந்த வேளையில நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, இந்த வேளையிலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் தேவைகளை சந்தித்து நடத்துவீராக. உங்களுடைய கரங்களில் எங்களை எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் இந்த ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.